அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாமுக்கு சூப்பராக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் நம்ம சேனல் சார்பாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் மேக்ஸில் இன்னைக்கான முக்கியமான கொஸ்டினை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரூபாய் இரண்டாயிரம் அசலானது பத்து சதவீதம் கூட்டு வட்டி விகிதத்தில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபதாக மாற ஆகும் காலம் எவ்வளவு? இந்த மாதிரி கேள்வி வந்தால் நம்ம ஃபார்முலா எதுவுமே பயன்படுத்தாமல் ஒரு எளிமையான ஒரு வழிமுறையில் ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னாக்க, முதல்ல இது கூட்டு வட்டி கணக்கு இல்லையா? இந்த கூட்டு வட்டியில் இங்கே சதவீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அந்த சதவீதத்துக்கு அடுத்த எண் இங்கே பத்துனால நம்ம பதினொன்று எடுத்துக்குவோம், சரிங்களா? இந்த பத்துக்கு சதவீதத்துக்குன்னா பதினொன்று எடுத்துக்கிட்டு அந்த நம்பரை கொடுக்கப்பட்ட கணக்கில் இருக்கக்கூடிய சதவீதத்தால் வகுத்துருவோம், சரிங்களா? அடுத்தது இங்கே அசலானது ஒரு கூட்டு வட்டி விகிதத்தில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபதாக ஒரு தொகையாக மாறுது இல்லையா? அந்த மாறக்கூடிய தொகையை கணக்கில் கொடுக்கக்கூடிய அசலால் நம்ம வகுத்து விடலாம், ரெண்டாயிரம், சரிங்களா? இதை இரண்டையுமே நம்ம சமப்படுத்திப்போம். இப்போது சமக்குறிக்கு இந்த பக்கம் இருக்கிற மதிப்பை நம்ம சுருக்கலாம் சுருக்கலாம். அதே போல் இதை நம்ம சுருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது நூற்று இருபத்தி ஒன்று பை நமக்கு நூறுன்னு கிடைக்கும் இல்லைங்களா? அதாவது பதினொன்று கீழே பத்து ஈக்குவல் டு நூற்றி இருபத்தி ஒன்று கீழே நூறு. இது நம்ம என்ன செய்யணும்னா சமக்குறிக்கு இந்த பக்கம் பாருங்களேன், அங்கே பதினொன்று பை பத்து. பொதுவாக இங்கே பதினொன்று பை பத்து, அதாவது இந்த பதினொன்று பை பத்து எப்படி நம்ம எழுதணுன்றது முன்னாடி என்ன சொன்னோம் இல்லையா? கூட்டு வட்டியில் என்ன சதவீதம் கொடுக்குறாங்களோ அதுக்கு அடுத்த நம்பரை எடுத்து இங்கே கொடுக்கக்கூடிய நம்பரால் வகுக்கணும்னு சொன்னீங்களா? இந்த இடத்துல தொகுதியில் இருக்கிற எண்ணை போலவே இந்த நூற்றி இருபத்தி ஒன்று அதன் பெருக்கல் பலனாக எழுதலாம். அதாவது நூற்றி இருபத்தொன்று பதினொன்று பெருக்கல் பதினொன்று. இந்த கணக்கில் பதினொன்று இருக்கிறதுனால பதினொன்று பெருக்கல் பதினொன்று எழுதிக்கிறோம். வேற கணக்கில் வேற ஒரு சதவீதம் வந்தாக்க அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய பெருக்கல் பலனாக இங்கே இருக்கிற நம்பரை எழுதணும். அதே போல் பகுதியில் இந்த பத்து இந்த நூறு அப்படி எழுதலாம், பத்தின் பெருக்கல் பத்து. ஸோ இதை நம்ம என்ன செய்யலாம்னாக்க பதினொன்றுங்கீழ பத்து the whole square எழுதலாம் இல்லைங்களா? இல்லையா? ஸோ இந்த இடத்துல இங்கே காலம் எவ்வளவுன்னு கேட்டதுனால இந்த இடத்துல பவரில் நமக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த கேள்விக்கு பதில் இரண்டு, சரிங்களா? இந்த இடத்துல நாம ஃபார்முலா எதுவுமே பயன்படுத்தாமல் வழிமுறையை சிம்பிளான வழிமுறையை நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இங்கே மூன்று சென்டிமீட்டர் ஆரமுள்ள மூன்று வட்டங்கள் ஒன்றை ஒன்று தொடும்போது அவற்றுக்கிடையேயான நிழலிட்ட பகுதியின் பரப்பளவை காண்க. இங்கே மூன்று சென்டிமீட்டர் ஆரமுள்ள மூன்று வட்டங்கள், முதல் வட்டம், இரண்டாவது வட்டம், மூன்றாவது வட்டம். இந்த மூன்று வட்டங்களும் மூன்று சென்டிமீட்டர் நம்ம கற்பனை வரைஞ்சிருக்கிறோம். மூன்று சென்டிமீட்டர் ஆரம், அதே போல் இந்த இடத்துல மூணு சென்டிமீட்டர் ஆரம், இங்கே ஒரு ஆரம், இங்கே ஒரு ஆரம், இங்கே ஒரு ஆரம். இங்கே மூன்று சென்டிமீட்டர் ஆரம் உள்ள மூன்று வட்டங்கள் ஒன்றை ஒன்று தொடும்போது இந்த இடத்துல இங்கே தொடுது, இங்கே தொடுது, இங்கே தொடுது. அவற்றுக்கிடையேயான நிழலிட்ட பகுதியின் பரப்பளவு இந்த இடத்துல கொஞ்சம், இந்த இடத்துல கொஞ்சம் உருவாகும் இல்லையா? இதுதான் நிழலிட்ட பகுதியை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பகுதியினுடைய பரப்பளவு வேணும் அப்படின்னாக்க இந்த ஆரங்களால் அடைப்படக்கூடிய வடிவத்தினுடைய பரப்பளவு எடுத்துட்டு இந்த பகுதியினுடைய பரப்பளவை நம்ம கழிச்சோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இங்கே இந்த கணக்கில் ஒவ்வொரு வட்டத்தினுடைய ஆரமும் மூன்று சென்டிமீட்டராக கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த வட்டத்தில் இவ்வளோ மூன்று, இந்த வட்டத்தில் இது மூன்று அப்படின்னா இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய முக்கோணத்தினுடைய நீளம் ஆறாக இருக்கும். அதே போல் இங்கே ஆறு, இங்கே ஆறு. ஸோ மூ ஒரு முக்கோணத்தில் மூன்று பக்கத்தினுடைய அளவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது சமபக்க முக்கோணம் எடுத்துக்கலாம் நம்ம. சரிங்களா? சரி, இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடிச்சு இதில் இருக்கக்கூடிய இந்த வட்டக்கோணத்தினுடைய பரப்பு இருக்கு பாருங்க, இதை நம்ம கழிச்சோம் அப்படின்னா இதுக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். ஸோ நம்ம சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து root three by four into A square, சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பளவு. இந்த இடத்துல இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுன்னா ஒரு வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சா போதும், மீதி இருக்கக்கூடிய மீதி ரெண்டு, அதாவது மொத்தத்தையும் நம்ம ஸோ மூன்று பகுதியில் நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா டீட்டா பை முந்நூற்றி அறுபது degree into pi r square. So இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருந்ததுன்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிரும் இல்லைங்களா? இங்கே ஏ என்பது இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பக்க அளவு, இங்கே ஆர் என்பது இந்த வட்டத்தினுடைய ஆரம், இங்கே டீட்டா என்பது கோணம். ஆனால் இந்த கணக்கில் கோணம் கொடுக்கல. நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னா இது ஒரு சமபக்க முக்கோணம்ன்றதுனால மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது, சமபக்க முக்கோணத்தில் மூன்று கோணம் சமமாக இருக்கும், அதுவும் கரெக்டாக அறுபதாக இருக்கும். So root three by four இங்கே ஏ ஸ்கொயர் பதிலாக ஆறு பெருக்கல் ஆறு மைனஸ் டீட்டாங்கிறது அறுபது டிகிரி பை முந்நூற்றி அறுபது டிகிரி பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரம் மூன்று பெருக்கல் மூன்று. இது ஒரு வட்டக்கோண பகுதி பரப்பளவு. இது போல மூன்று இருக்கிறதுனால இந்த மொத்த மதிப்பை நம்ம என்ன செய்யணும்னா மூன்றால் பெருக்கிக்குவோம். சரிங்களா? இதை நம்ம சுருக்கும் போது ரூட் த்ரீ இந்த ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு திரும்ப ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு மூணு மூணு ஒன்பது ஒன்பது ரூட் த்ரீ மைனஸ் இந்த இடத்துல மூணு அப்படியே வச்சுப்போம். இதை எல்லாத்தையும் நம்ம சுருக்கும் போது ஜீரோ ஜீரோ ஒரு ஆறு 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 முப்பத்தாறு ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு இந்த மூணு பதினொன்று இருபத்தி ரெண்டு மீதி முப்பத்தி மூணு இங்கே ஒரு மூணு மொத்தமாக சேர்த்தோம்னா நமக்கு பை ஏழு ஈக்குவல் டு ஒன்பது ரூட் த்ரீ மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது பை ஏழு. இது எல்லாத்தையும் நமக்கு சுருக்கணும்னா நமக்கான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த கொஸ்டினில் என்ன ஆன்சர் வருது நம்ம நேரடியாக எடுத்துக்கலாம். நம்ம இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
ஒரு தொட்டியை இரு குழாய்கள் ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முப்பது நிமிடங்கள் மற்றும் நாற்பது நிமிடங்களில் காலி செய்கின்றன எனில் இரண்டு குழாய்களும் சேர்ந்து எவ்வளவு நேரத்தில் அந்த தொட்டியை காலி செய்யும்? இது நேரம் மற்றும் வேலை கணக்குகளை போல தான். இங்கே வந்து இரண்டு குழாய்கள் நம்ம இரண்டு பைப்பும் நம்ம எடுத்துருவோம். இதுவே நேரம் மற்றும் வேலைகள் கணக்கில் இரண்டு நபர்களை நம்ம எடுத்துருப்போம், ஏங்கிற நபர் பிங்கிற நபர். ஸோ இந்த கணக்கும் அந்த குழாய் தொட்டி குழாய் கணக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஸோ ரெண்டுத்துக்குமே பார்த்தோம்னா நம்ம சிம்பிளான மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இதே போல் இந்த ரயில் வண்டின்றதும் இந்த போட் படகு கணக்குங்கிறதும் இதுக்கும் இதே மெத்தட் தான். ஸோ நான்கு வகையான கணக்குகளுக்கும் நம்ம ஒரே மாதிரியான மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்னாக்கா ரொம்ப சிம்பிள் தான். இந்த நேரம் மற்றும் வேலைகள் கணக்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இந்த நேரம் மற்றும் வேலைகள் ரொம்ப சிம்பிள். எப்படி பண்ணால் கணக்கில் இருக்கக்கூடிய எண்களை எடுங்க. முப்பது மற்றும் நாற்பத்தி ஐந்து இந்த ரெண்டு நம்பருக்கும் நம்ம மீசியமாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் தொண்ணூறு. கணக்கில் கொடுக்கக்கூடிய எண்களுக்கு மீசியம் எடுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மீசிம மதிப்பை நம்ம என்ன செய்யணும்னா மொத்த அளவு மொத்த அளவை நம்ம எடுத்துக்கலாம், இல்லை மொத்த வேலையை எடுத்துக்கலாம், இல்லை மொத்த தூரமாக எடுத்துக்கலாம். அதாவது கணக்கை பொறுத்து. இந்த கணக்கு வந்து தொட்டியை நிரப்பக்கூடியதாக இருக்கிறதுனால, காலி செய்யறதுக்கு நிரப்புறதா இருக்கிறதுனால நம்ம தொண்ணூறுங்கிறது மொத்த அளவை எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே முதல் குழாய் அது நம்ம ஏங்கிற குழாய் எடுத்துப்போம். இந்த ஏங்கிற குழாய்ன்றது மொத்த அளவை முடிக்கிறதுக்கு முப்பதுன்னு எடுத்துக்குதுனாக்கா ஒரு குறிப்பிட்ட அதாவது ஒன்றுக்கு எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்னா மூன்றுன்ற நேரத்தை எடுத்துக்கும். அதே போல் பி என்கிற குழாயானது நாற்பத்தி ஐந்து எடுத்துக்கிறது. நாற்பத்தி ஐந்துங்கிற நேரத்தை தொண்ணூறு க்ளோஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கினாக்கா அப்படின்னா ஒன்றுக்கு எவ்வளோ எடுத்துக்கினா இரண்டுன்னு எடுத்துக்கும் இல்லைங்களா. இப்போது இரண்டு குழாய்களும் சேர்ந்து எவ்வளோ நேரத்தில் தொட்டியை காலி செய்யும்? இரண்டு குழாயும் சேர்ந்துருது, முதல் குழாயும் இரண்டு குழாயும் சேர்ந்து அப்படின்னா ஒன்றுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மொத்தங்கிற அளவை கொண்டு போய் அந்த ஒன்றுக்குன்ற அளவை நமக்கு வகுத்தோம்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ பதினெட்டு பதினெட்டு நிமிடங்கள். இங்கே கணக்குலேயும் நிமிடங்கள் இருந்தது, கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயும் நிமிடங்கள் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனையே இல்லை. ஒருவேளை நிமிடங்கள் கொடுக்காம மணி இல்லை நொடிகள் கொடுத்துருந்தாங்கன்னா அதை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதையும் வழிமுறைகளையும் நம்ம வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறோம், பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு சில முக்கியமான கொஸ்டினோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.